கோவை மாவட்டம் சோமையனூர் பகுதியில் உள்ள அரசு பள்ளியில் நடைபெற்ற முப்பெரும் விழா நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட கோவை மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் பாடி மாணவ, மாணவியர்களுக்கு கல்வி உதவிகளை வழங்கினார். கோவை மாவட்டம் சோமையனூர் பகுதியில் அரசு பள்ளி செயல்பட்டு வருகின்றது. இப்பள்ளியில் இன்று நேட்டிவ் மெடிகேர் சாரிட்டபிள் டிரஸ்ட் மற்றும் என்டிடிவி டாடா அமைப்பின் சார்பாக முப்பெரும் விழா நடைபெற்றது. உலக கழிப்பறை தினத்தை முன்னிட்டு புதிய கழிப்பறைகள் மாணவ, மாணவியர்களின் பயன்பாட்டுக்கு திறப்பு விழா, உயர்கல்வி பெற மாணவ, மாணவியர்களுக்கு கல்வி நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா மற்றும் மலைவாழ் மக்களின் தேவைகளுக்காக இலவச ஆம்புலன்ஸ் சேவை துவக்க விழா என முப்பெரும் விழாவாக நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கோவை மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் பாடி கலந்து கொண்டு மாணவ, மாணவியர்களுக்கு கல்வி நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் இப்பள்ளியில் உள்ள மாணவ, மாணவியர்கள் 100க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். இதில் பள்ளியின் தலைமையாசிரியர் தமிழ்ச்செல்வி வரவேற்புரையாற்றினார். நஞ்சுண்டபுரம் ஊராட்சி மன்ற தலைவர் கார்த்திகேஸ்வரி சுந்தர்ராஜ் இத்திட்டம் குறித்து விளக்கவுரை ஆற்றினார். தொடர்ந்து நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாணவ, மாணவியர்களின் கல்விக்காக பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகின்ற நேட்டிவ் மெடிகேர் சாரிட்டபிள் டிரஸ்ட் அமைப்பின் நிறுவன தலைவர் சங்கர நாராயணன் மாணவர்களுக்கு அளிக்கப்படும் நலத்திட்டங்களால் மாணவர்கள் கடந்த 10 ஆண்டுகளில் அடைந்த சாதனைகளை மாணவர்கள் மத்தியில் எடுத்துக் கூறினார். தொடர்ச்சியாக பள்ளி மாணவர்களுக்கு இரவு நேரத்தில் படிப்பை தொடர சிறிய அளவிலான மின் விளக்குகளை மாணவர்களுக்கு என்டிடி டாடா அமைப்பின் இயக்குனர் சிவக்குமார் சதாசிவம் மற்றும் சதீஷ்பாபு ஆகியோர் வழங்கினர். என்டிடி டாடா அமைப்பின் மூத்த மேலாளர் மோகன் ராஜேந்திரன் நன்றியுரை வழங்கினார் என்பது குறிப்பிடத்தக்கது.
சரி, என் பேர் Sankar Narayan. Native Medicare charitable trust என்ற நிறுவனத்தினுடைய மேனேஜிங் ட்ரஸ்டி கம் ஃபவுண்டராக இருக்கேன். கடந்த பல வருஷங்களாக என்டிடி டேட்டா என்ற தொழிற்சாலையுடன் இணைந்து கிட்டத்தட்ட 2 கோடி மதிப்புக்குண்டான திட்டங்கள் இது வரைக்கும் பண்ணியிருப்போம். இன்றைக்கி முக்கியமாக சோமையனூர் பள்ளியில் வந்து ஒரு கழிப்பறை கட்டி அந்த கழிப்பறையை வந்து மாவட்ட ஆட்சி தலைவர் மூலமாக இந்த பள்ளிக்கு நாங்கள் ஒப்படைச்சிருக்கின்றோம். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா 5 பள்ளிக்காக அவங்க கழிப்பறை வசதி மற்றும் பள்ளி வசதிக்கான நிதியுதவி 56 லட்சம் ரூபாய் கொடுத்துருக்குறாங்க. மேலும் என்டிடி டேட்டா டைரக்டர்ஸுக்கும் அதனுடைய வைஸ் பிரசிடெண்ட் மற்றும் பிரசிடென்ட்ஸ் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை என்எம்சிடி வாயிலாக தெரிவிப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி.